Hey all, welcome back to my channel Renu's world. So இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு செகண்ட் ஃப்ரைடே Aadi மாதம் ஸோ பார்க்க போகிறோம். என்னோடய வீட்டில் வந்து சூப்பராக pooja முடிஞ்சது. உங்கள் வீட்லேயும் வந்து சூப்பராக pooja முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி vlog வந்து மார்னிங்லேருந்து எடுத்துக்கிறேன். ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து vlog start ஆச்சு. Vlog start பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம டே வந்து எப்படியும் ஸ்டார்ட் ஆகி போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் வந்து vlog எடுக்க ஆரம்பித்தேன். சிக்ஸ் டுவெண்ட்டிக்கு பசங்க வந்து கிளம்பிடுவாங்க. அதனால் அதுக்கு முன்னாடி ஹரிபரியாக வந்து பண்ண முடியாது பூஜையெல்லாம். pooja வந்து பண்ண போகிறோம்னாலே நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக மெதுவாக திருப்தியாக வந்து பண்ணணும். அதனால் வந்து நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சா கூட மேக்ஸிமம் டெய்லி வந்து four forty five four thirty அந்த டைம் எந்திரிச்சிருவேன். ஆனால் கூட பசங்களுக்கு ப்ரிப்ரேஷன்லேயே வந்து ஃபுல் டைம் ஆகிடும். pooja பண்ணுற அளவுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. ஸோ ஹரிபரியாக பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் வந்து என்னோடய ஒர்க் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணி செவன் ஓ சிக்ஸ் ஃபார்ட்டிக்குள்ளே மேக்ஸிமம் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் என்னோடய ஒர்க்கு. மேக்ஸிமம் எல்லாமே வந்து அப்படி அப்படியே இருக்கும். ஸோ கலைஞ்சு அந்த மாதிரி இருக்காது. அதனால் சீக்கிரம் குயிக்காக வந்து முடிஞ்சிடும். மார்னிங் எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வந்து பேக் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணி வாசல் தூத்து தொளிச்சிட்டு அப்புறம் நிலைவாசலில் மஞ்சள் பூசுறது அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிருவேன். ஸோ நம்ம நார்த் இந்தியாவில் இருக்கிறதுனால நம்ம ஊர் மாதிரி நிலைவாசலில் வந்து மஞ்சள் நல்லா பூசி கோலம் போட்டு அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போவே நான் போடுற அந்த ரங்கோலி சின்ன கோலத்துக்கே வந்து எல்லோரும் கேட்பாங்க, எப்படி உன்னால் டெய்லி இப்படி போட முடியுது அப்படி அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருப்பாங்க. பட் it's okay, என்னோடய கல்ச்சர் நான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிவிடுவேன். ஆனால் மஞ்சளை போட்டு நம்ம தடவி நம்ம ஊர் மாதிரி வந்து பண்ண முடியாது. ஸோ அது வேணாம் அப்படி சொல்லி சரி எங்கே எப்படி பண்ணால் என்ன, சின்னதாக பண்ணால் கூட நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வரதான் போகுது அப்படி சொல்லிட்டு சின்னதாக தான் வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுருப்பேன். ஸோ ரொம்ப பட்டையெல்லாம் அடிக்க மாட்டேன். ஸோ நம்ம இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கணும் அப்படி என்னோடய தாட்டு. ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா கோலம் போடுற ஏரியா வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ இது வந்து பில்டிங்கே எப்படி இருக்குன்னு தெரில, வாஸ்துவே ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும். வாஸ்து வந்து நான் பார்த்து வைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எங்கே சூரியன் உதிக்குன்னே தெரில. ஸோ பில்டிங் கட்டினவங்க இன்ஜினியர் எப்படி கட்டினாங்கன்னே தெரியலை. ஸோ ஒரு மாதிரி ஆங்கிளில் வந்து வீடை கட்டியிருக்காங்க. It's okay, நமக்கு அது வாஸ்து தெரிஞ்சதுனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மேனேஜ் பண்ணி வச்சுட்டோம். ஸோ கோலம் போடுற ஏரியா பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரொம்ப கம்மி தான். ஸோ ஒரு கால் வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் அந்த இடத்துல எப்போவுமே சின்னதாக கோலம் தான் போடுவேன். அதுக்காகவே வந்து இந்த சைடு thulasi வச்சுருக்கேன்ல, அந்த இடத்துல வந்து நல்லா பெரிய கோலமாக போடுவேன். எனக்கு கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு அந்த அளவு தெரியாது. ஏன்னா எனக்கு அந்த சான்ஸே கிடைக்கல. கோலம் போ பெருசாக போடுற அளவுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கல.
அம்மா வீடுமே பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் தான். ஸோ அங்கேயுமே சின்னதாக ஸ்டார் அந்த மாதிரி தான் போட முடியும். நான் இருந்ததுமே அந்த மாதிரி ஏரியான்றதுனால போட சான்ஸ் கிடைக்காதனால இப்போதைக்கு யூடியூப்பில் பார்த்து பார்த்து அப்படியே பழகிட்டு இருக்கேன். இப்போ ஓரளவு வந்து வந்திருக்கு, மேனேஜ் பண்ணி வந்துட்டேன். thulasi க்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கெல்லாம் பொருத்திட்டு அப்புறம் வந்து லக்ஷ்மிக்கு வந்து இன்றைக்கி பூஜை பண்ணுறதா டிசைட் பண்ணியிருந்தேன். Aadi ரெண்டாவது வெள்ளி வந்து லக்ஷ்மி பூஜை தான். ஸோ அதனால் லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மலாக வந்து தீபதுப ஆராதனை தான். பிரசாதத்துக்கு வந்து காலையில் வந்து பாலும் அப்புறம் வந்து கல்கண்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். ஈவினிங் தான் வந்து ஃபுல்லாக வந்து பாயாசம் அதெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அது மாதிரி அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது இந்த Aadi மாதத்தில் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே வந்து அம்பாளுக்கு நம்ம எப்படியும் ஒவ்வொன்று வந்து பண்ணுவோம். ஸோ நமக்கு வந்து படம் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து குங்கும அர்ச்சனை வந்து பண்ணலாம். அப்படி இல்லை சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுங்கள். நம்ம மனசில் ஏதாவது ஒரு காரியம் நினச்சிட்டு அபிஷேகம் பண்ணுறோம், குங்கும அபிஷேகம் பண்ணுறோன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இது வந்து எனக்கு ரியலாக வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Aadi மாதத்துக்கு குங்கும அர்ச்சனை வந்து அம்பாளுக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். ஸோ அதனால் வந்து குங்கும அபிஷேகம் எல்லாமே பண்ணி முடிச்சு ஸோ எல்லா பூஜையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சக்தி தீபம். ஸோ தெரியாதவங்க பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதை நான் சொல்லிடுறேன். இது வந்து சக்தி தீபம். ஸோ Aadi மாதம் அம்பாளுக்கு ஏற்றுற தீபம். ஸோ நான் இந்த மாதிரி ஏற்றி தான் கும்பிடுவேன். ஒரு பிளேட்டில் வந்து வேப்பிலையை சுற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ போட்டு தீபம் ஏற்றணும். ஸோ இது வந்து அம்பாளுக்கான விளக்கு, அதான் சக்தி தீபம். ஸோ அதை மட்டும் ஏற்றிட்டு அப்புறம் நார்மலாக வந்து நூற்றி எட்டு காயின் வச்சு நம்ம மஞ்சள் குங்குமம் பூவு அதெல்லாம் வச்சு அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிடலாம். அர்ச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ மார்னிங் வந்து எனக்கு சிம்பிளாக தான் வந்து பிரசாதம் வச்சுருந்தேன். ஈவினிங்க்கு வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ஈவினிங் கோயிலுக்கும் போகிற மாதிரி ஐடியா இருந்தது. அதனால் அப்போ ஈவினிங் நம்ம கொஞ்சம் இங்கே செஞ்சுட்டு அப்புறம் கோயிலுக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் ஈவினிங் வந்து நமக்கு பிரசாதம் வந்து வச்சுருந்தேன். ஸோ மார்னிங் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்க்கு பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஹரிபரியில் இது அதுன்னு மிக்ஸ் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லியும் பிளான். ஈவினிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் என்ன பண்ணியிருந்தேன்னா makkana. ஸோ makkana ன்னு சொல்லுவாங்க, தாமரை விதை. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ சீரியஸ்லி என்னோடய வெயிட் லாஸ்க்கு வந்து இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாச்சு. நான் முன்னாடி இதை விட இன்னும் ரொம்ப ஒல்லியாக இருந்தேன். ஸோ டெல்லி வந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு நல்லா கொஞ்சம் வெயிட் ஏறிட்டு. ஸோ நான் ஹைட்டாக இருக்கிறதுனால எனக்கு வெயிட் தெரியாது. பட் நான் ஆக்சுவலி வெயிட் ஏறிட்டு. ஸோ அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு இந்த makkana ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு நிறைய இதுலேருந்து ரெசிபீஸ் இருக்குது. நான் உங்க கூட வேணால் ஷேர் பண்ணுறேன். கீழே வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி அதில் தான் வந்து தாமரை விதை. ஸோ லக்ஷ்மிக்கும் வந்து தாமரை பிடிக்கும்ல. ஸோ அதனால் வந்து makkanaல gheer பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சாரி நெய்யை ஊற்றிட்டு அதை வந்து நம்ம makkana கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இந்த makkana கூடயே கொஞ்சம் நட்ஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஃப்ரை பண்ணதில் பாதியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்து தனியாக வச்சிடணும். மீதியை அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அப்புறம் அதே கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் ஊற்றிக்கணும். ஸோ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கலாம். நான் வந்து ஹாஃப் லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த makkana, ஸோ அதையும் இதோடு ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம்ல அப்படியே ட்ரையாக இருக்கிற makkana, அதை இதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மக்கானாவை ஆட் பண்ணிகிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் நல்லா வந்து சுருண்டு வரும். ஸோ கொஞ்சம் திக்காக வரும்போது நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா இந்த மில்க்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து கண்டென்ஸ் மில்க் இருந்ததுனால அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் துருவின நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் திக் பேஸ்ட் ஆகுற வரைக்கும், கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம வந்து அப்படியே கை வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. லக்ஷ்மிக்கும் வந்து அந்த தாமரை விதை பிடிக்குன்றதுனால அதையே வந்து பண்ணிட்டேன். ஸோ சூப்பராக வந்து கீரும் ரெடி ஆகிட்டு ஈவினிங் பூஜைக்கு வந்து வச்சுட்டு அப்புறம் கோயிலுக்கும் வந்து ரெடி ஆகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம். எந்த கோயிலுக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போனோம். ஸோ லக்ஷ்மி அம்மன் கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம். ரெண்டாவது நம்ம இவ்வளோ லாங்கில் இருக்கோமா, ஸோ இந்த வெயிலில் நம்ம வெளியில் போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. ரொம்ப வெயில், அப்படியே தாங்கவே முடியலை, அந்தளவுக்கு ஒரு வெயில், டெம்பரேச்சரே சரியில்லை. ஸோ அதனால் சரி பக்கத்தில் இருக்க கோயிலாக போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஆர்கேபுரம்னு இருக்கும் டெல்லியில். ஸோ டெல்லியில் இருக்கிறவங்க இந்த vlog பார்த்துட்டு இருந்திங்கன்னா ஆர்கேபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் இருக்குது. நம்ம தமிழ் கோவில், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் ட்ரெடிஷ்னல் படி இருக்கும். நிறைய தமிழ் மக்கள் அங்கே வருவாங்க. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். அம்பாள் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த மந்த்து ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. நம்ம ஊர் அந்த மேளம் அதெல்லாம் வச்சு சூப்பராக நல்லா ஜே ஜேன்னு இருந்தது. சாமியை திருப்தியாக கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து மேப்பில் எல்லாமே வந்துடும். ஸோ மேப்பில் போட்டு பாருங்கள் ஆர்கேபுரம் காமாட்சி அம்மன் கோயில்னு சொல்லி. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். நம்ம ஊர் கோயில் டெல்லியில் இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் நம்ம தமிழ் மக்களுக்கு. ஸோ அதுவும் வந்து சாமியை கும்பிட்டுட்டு திருப்தியாக அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டோம். ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வந்தோம். அதனால் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே தான் வந்து வீட்டில் விளக்கு பொருத்தினேன். எப்போவுமே சந்திரன் வந்ததுக்கப்புறம் விளக்கு பொருத்தினா நல்லது. ஸோ இது வந்து நார்த் இந்தியன்ஸ் கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நல்ல விஷயங்கள் கற்றுக்கிறதுல தப்பு இல்லைல்ல. ஸோ அவங்க தான் சொன்னாங்க சந்திரன் வந்ததுக்கப்புறம் விளக்கு வைக்கணும், அது மாதிரி மார்னிங் சூரியன் உதிக்கும் போது நம்ம வந்து விளக்கு வைக்கணும், அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட தான் வந்து விளக்கே வைக்கிறது. அப்படியே thulasi க்கும் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்புறமா தான் வந்து வீட்டுக்கும் வந்துட்டு விளக்கு பொருத்தி பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு இன்றைக்கி சஷ்டி வேறு இருந்துச்சுல, மாத சஷ்டி இருந்ததுனால நம்ம சர்க்கோண தீபமும் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் நான் பண்ணுறது தான். ஸோ இந்த சஷ்டிக்கும் வந்து பண்ணிட்டேன். இது Aadi மாதம் ஸ்பெஷல்ன்றதுனால உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இல்லைன்னா இது வந்து நான் ரொம்ப வருஷமாக வந்து பண்ணிகிட்ருக்கிறது தான். அவ்வளோதான், ரெண்டாவது வாரம் Aadi வெள்ளிக்கிழமை முடிஞ்சது. சூப்பராக வந்து எனக்கு முடிஞ்சது. உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லா முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டன் தானே சும்மா தட்டி விட்டுட்டு போங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் டில் பாய்.